ஜோதிடமும் நவராத்திரியும். ஜோதிடத்தில் தாய்மை மற்றும் பெண்களை குறிக்கும் கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன். நம் வாழ்வில் பெண்மையின் அவசியத்தை உணர்த்தும் பாவங்கள் 4. அவை குடும்பஸ்தானம் எனப்படும் இரண்டாம் பாவம், மாத்ருஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம் எனப்படும் நான்காம் பாவம், கலஸ்திரஸ்தானம் எனப்படும் ஏழாம் பாவம், அயன சயன போக மோட்சஸ்தானம் எனப்படும் 12ஆம் பாவம். ஒருவருக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய இரண்டாம் வீடு, சுக்கிரனின் வீடு ஆகியவற்றின் நிலையை பார்க்க வேண்டும். குடும்பத்திற்கு தேவையான செல்வ செழிப்பிற்கு காரகன் சுக்கிர பகவான். இதனை உணர்த்தும் வகையில் காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவமான ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி வீடாக அமைந்து சந்திரன் உச்சமாகிறார். நான்காம் பாவமான கடகம் சந்திரனின் ஆட்சி வீடு. காலபுருஷனுக்கு கலத்திரஸ்தானமான துலாமும் சுக்கிரனின் ஆட்சி வீடு. மேலும் தூக்கம் மற்றும் படுக்கை சுகத்தை உணர்த்தும் 12ஆம் பாவமான மீனத்தில் சுக்கிரன் உச்சமாவது குறிப்பிடத்தக்கது. ஒருவர் எத்தனை கஷ்டப்பட்டாலும் அதன் பலனை சுகமாக அனுபவிக்க சுகஸ்தானம் சிறப்பாக அமைய வேண்டும். சந்திரனும் நான்காம் பாவ அதிபதியும் நல்ல நிலையில் ஆட்சி உச்சம் பெற்று நிற்க வேண்டும். ஒருவருக்கு நல்ல தூக்கம் வேண்டுமென்றால் அவருக்கு நல்ல மனநிலை வேண்டும். அதிக மகிழ்ச்சி, கோபம், அதிக பயம் இதுபோன்ற உணர்வுகள் தூக்கத்தை கெடுத்து விடுகிறது. ஒருவருக்கு நல்ல மனோநிலை அமைய சந்திரனின் அருளாசி முக்கியமானது. சூரியன் காரகன் சந்திரன். சந்திரன் ஒருவர் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்தே ஒருவரின் இரவு பொழுதின் தன்மையும் தூக்கமும் தீர்மானிக்க முடியும். இரவில்தான் தூங்க வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் கெட்டுவிட்டால் அவருக்கு தூக்கம் என்பது ஏக்கம் நிறைந்ததாகவே இருக்கும். பெண்களின் சிறப்பை விளக்கும் வண்ணம் கணவன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று கூறியிருப்பர். ஒருவருக்கு மனைவி சகல சௌபாக்கியவதியாக அமைய ஜாதகத்தில் ஏழாம் பாவம் சுக்கிரனும் நல்ல நிலையில் அமைந்திருக்க வேண்டும். நம் வாழ்வின் சந்தோஷ தருணங்களில் எல்லாம் பெண்ணின் துணையை உணர முடியும். ஒருவரின் இல்லற வாழ்க்கையை முழுமை பெற கட்டில் சுகம் இன்றியமையாதது. அந்த கட்டில் சுகத்தை தீர்மானிப்பது 12ஆம் வீடு மற்றும் சுக்கிரன். சுக்கிரன் என்றாலே சுகம்தான் என்ற நினைவிற்கு வரும். நல்ல சுவையான உணவு, குளுமையான சூழ்நிலை, இனிமையான இசை, வசதியான படுக்கைகள், நறுமணமிக்க மலர்கள், சுவை நிறைந்த பழங்கள், கூடவே அழகான அன்பான மனைவி, இவையெல்லாம் நினைத்து பார்க்கும் போதே இனிமையும் தூக்கம் வருவது போல உணர்வு தோன்றுகிறது அல்லவா? இவையெல்லாம் சுகமானது, சுவை மிக்கது. சுக்கிரன் நன்றாக அமைய ஜாதகத்தில் இவையெல்லாம் இருக்க வேண்டும்.